வணக்கம் தினகரன்.
ம், வணக்கம் சார்.
neomax என்ன அப்டேட் இருக்குது?
ம்
ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாங்க சார்.
ம் ம் ம்
நீதியரசர் தனபால் முன்பாக வந்த ஒரு கோரிக்கை, பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் வந்து ஒரு குழுவாக சேர்ந்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு அது.
ம்
அவங்களுடைய கோரிக்கை வந்து என்னன்னா, ஏஜென்ட்டுகள் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும்.
ம்
ஏன்னா கம்ப்ளைண்ட்லேயே வந்து பத்திரிகை அறிவிப்பிலேயே வந்து யார் மூலமா நீங்க பணம் செலுத்துனீங்கன்னு eow போலீசார் கேட்டிருந்தாங்க.
ம்
அதன் அடிப்படையில் அவங்க வந்து அந்த பேரெல்லாம் எழுதி கொடுத்திருந்தாங்க.
ம்
இது வரைக்கும் அந்த துணை நிறுவனங்கள்னு அவங்க சில நிறுவனங்களுடைய பட்டியலை வெளியிட்டாங்க. அந்த துணை நிறுவனங்களுடைய இயக்குநர்களா யார் யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களை மட்டும்தான் குற்றவாளி பட்டியலில் சேர்த்திருக்கிறாங்க.
ம்
அப்ப இவங்களுடைய கோரிக்கை வந்து என்னன்னா, நான் யார்கிட்ட பணம் கொடுத்தேன், ஏஜென்ட்டை கொடுத்தேன், அந்த ஏஜென்ட்டையும் நீ குற்றவாளி பட்டியலில் சேர்க்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சிருந்தாங்க.
ம் ம் ம்
அதன்படி நூத்தி இருபது ஏஜென்ட்டை வந்து இவங்க பட்டியலிட்டு கொடுத்திருக்கிறாங்க.
ம்
அடுத்தது நாற்பத்தி மூன்று துணை நிறுவனங்களையும் அடையாளப்படுத்தி இருக்கிறாங்க.
ம்
ஏற்கனவே அவங்க eow போலீசார் அடையாளப்படுத்தினதுல விடுபட்டு போன நாற்பத்தி மூணு கூடுதலா.
இன்னும் நாற்பது கூடுதலா கூடுதலா அப்ப இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஃப்ராடு கம்பெனி தான் போல இருக்குது.
இது எண்ணிக்கையை வந்து இது வந்து இந்த இது மாதிரி ஒரு
ஆனா எப்படிலாம் மக்களை ஏமாத்தணும்னு நினைச்சு நினைச்சு புதுசு புதுசா கம்பெனி கிரியேட் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு.
கண்டிப்பா சார். இப்ப அந்த அந்த உத்தரவை தான் இது வந்து இருக்கு.
இப்ப இப்ப ஆ
இதுலயும் நம்ம ஒன்று குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னன்னா, இதே போல ஒரு கோரிக்கை ஏற்கனவே நீதியரசர் புகழேந்தி முன்பாகவும் ஒரு வழக்கு வந்து வந்தது.
ம்
அப்போ அந்த வழக்குல வந்து என்னன்னா, அந்த சம்பந்தப்பட்ட புகார்தாரர் அவருடைய ஏஜென்ட் என்னவோ அந்த ஏஜென்ட்டை மட்டும் நீங்க வந்து சேருங்கன்னு மட்டும் அவர் வந்து உத்தரவு பிறப்பிச்சுட்டு போயிட்டாரு.
ஓஹோ
அப்ப இது வந்து நான் இங்கே தான் இதுதான் நான் சொல்ல வர விஷயம் வந்து என்னன்னா, பாதிக்கப்பட்ட நபர் பல்வேறு கோரிக்கைகளோட போறாங்க.
ம்
அப்ப அந்த அந்த வழக்கு அந்த நீதி இதை வந்து நீதியரசர் மேல நம்ம குறை சொல்றதுக்கு இல்லை.
ம் ம்
ஏன்னா பெயில் கேன்சலேஷன் போகுதுன்னா பெயில் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ற அதிகாரம் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து இருக்கு.
ம்
வேற ஒரு கோரிக்கையோட வருதுன்னா அந்த பிரேயர் வந்து ஏற்கத்தக்கதா நிராகரிக்கத்தக்கதாங்கிற அளவுக்கு தான் அவங்க நீதி சொல்ல முடியும்.
ம் சொல் சொல்ல முடியும். ம்
அதை தாண்டி வெளியில போய் சொன்னாங்கன்னா அவங்க தீர்ப்பை வந்து மற்றவங்க வந்து எதிர்த்துட்டு போயிடுவாங்க.
ம் ம்
அதனாலேயே வந்து அந்த வரம்புக்குட்பட்டு சொல்ல வேண்டிய கட்டுப்பாடுகளும் இருக்குங்கிறத இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும்.
ம் ம் ம்
அப்ப நீதியரசர் புகழேந்தி முன்பாகவே அந்த வழக்கு விசாரணைக்கு வந்த போதே இந்த ஒருத்தர மாடல் இந்த ஒருத்தருக்குன்னு கிடையாது, neomax தொடர்பா எல்லா ஏஜென்ட் மேலேயும் போடுன்னு அவர் பிறப்பிச்சிருக்கணும்.
எல்லாம் ம்
ஆனா பிறப்பிப்பதற்கான அந்த அதிகார வரம்பு இல்லாம இருக்கு.
ம் ம் ம்
அப்பதான் நம்ம இந்த இடத்துல நம்ம வந்து சொல்ல வேண்டிய விஷயமே வந்து என்னன்னா, இருந்தாங்கன்னா இந்த இதெல்லாம் முடிஞ்சு போயிடும்.
ஒரு தனி நீதிபதியா இருந்தாங்கன்னா இது சிறப்பு நியோமேக்ஸுக்கு சிற நியோமேக்ஸுக்கு சிறப்பு நீதி அரசர்கள் தேவைங்கிறது தான் இப்போட.
அப்ப இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது பேரும் இண்டிவிஜுவலா என் ஏஜென்ட் மேலேயும் வந்து நடவடிக்கை எடு, நான் சொன்ன இடத்தையும் வந்து நீ அட்டாச் பண்ணு அப்படின்னு தனித்தனியா போய் வழக்கு போட முடியுமா?
ம் ம் மக் மக்கள் வந்து ப மக்கள் அலைக்கல் அலைக்கழிப்புல தான் இருக்கிறாங்க.
நீதிமன்றத்தை நாட முடியுமா?
இப்ப பணமும் பணமும் கொடுத்துட்டு ஏமாந்து போய் இது எப்படி எந்த இடத்துக்கு போகும்னு தெரியாம முழிச்சுட்டு இருக்கிறாங்க இப்ப.
அது அது கண்டிப்பா சார்.
சரிங்க, ஓகே.